எங்கள் குழந்தைய வந்து கடிச்சிருச்சு, நீ வந்து பதில் சொல்லுவியா? இது இது நியாயமான கோவம். இப்போ எங்கள் வீட்டில் ஒரு குழந்தைய கடிச்சாலும் எனக்குமே கோவம் வரும்.
ம். ம்.
இல்லை வந்து இத்தனை வருஷமா இந்த கவர்மெண்ட் வந்து அந்த நாயோட இனப்பெருக்கத்தை கண்ட்ரோல் பண்ணாம தடுப்பூசி போடாம இருந்து அந்த கவர்மெண்ட் மேல காமிக்கணுமா? ஓ ரெண்டு நாள் முன்னாடி சேலையூர்ல வந்து ஒருத்தன் வந்து ஒரு பப்பியை ரேப் பண்ணியிருக்கான். ஒரு பப்பி இல்லாம ரெண்டு மூணு பப்பி. ரெண்டு விஷயம். ஒன்று வந்து மோஸ்ட்டாக கடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபீமேல் Dogs. ஃபீமேல் Dogs ஏன் கடிக்கும்னா குட்டி போட்டிருக்கும். ஹியூமன்ஸ்க்கு மட்டும் பிரச்சனை கிடையாது. ஒரு நாய் வந்து ரேபீஸ் வந்துருச்சுன்னா பத்து நாள்ல செத்துரும். அந்தந்த பத்து நாள்ல அது வந்து எத்தனை பேரை கடிக்குது, எத்தனை நாயை கடிக்குது, எத்தனை மனுஷங்களை கடிக்குதுன்றது தான். ப்ரீடுனா ஓகே, தெருனா எதுக்கு நம்ம வீட்டில் கொண்டு வந்து வளர்க்கணும்?
ம்.
நான் வந்து ஒரு ராட்வைலர் வச்சிருக்கேன், இல்லை நான் ஒரு ஜெர்மன் ஷெப்பர்ட் வச்சிருக்கேன், இல்லை நான் ஒரு டாபர்மேன் வச்சிருக்கேன்னா அது ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பிள் ஆயிருது. அது இருந்தாலும் இல்லைனாலும் ரேபீஸுங்கிறது வந்து ஒரு டெட்லியான ஒரு இஷ்யூ தான் and it is a problem. ஆனால் அதுக்கு வந்து இந்த சுப்ரீம் Court பாஸ் பண்ணியிருக்க ஜட்ஜ்மெண்ட் வந்து சொல்யூஷன் கொடுக்க போதான்ட்டு பார்த்தா கிடையாது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல எடுத்த சர்வே படி பார்த்தா சுமார் five lakhs to ten lakhs dogs இருக்குது. ஷெல்டர்ஸ், கவர்மெண்ட் ரன் ஷெல்டர்ஸ்ன்னு பார்த்தா எதுவுமே கிடையாது. எட்டு லட்சம் பத்து லட்சம் நாயை வந்து நீங்கள் கொண்டு போய் அந்த ஒரு ஐநூறு அறுநூறு ஷெல்டரில் போடுறீங்கன்னா அதுக்கு வந்து ஃபுட்டு ஒரு நாளைக்கு ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபான்னு கூட வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த ஃபுட்டுக்கு மட்டுமே ஒரு ஒரு வருஷத்துக்கு ஆயிரம் கோடி செலவாகும்.
ம். ம். MalaiMurasu Vibe நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு Interview. எஸ், சமீபமாக வந்து சுப்ரீம் Court Street டாக்ஸ்க்கு என்ன ஒரு Judgment கொடுத்தாங்க அப்படிங்கிறத நீங்கள் எல்லாரும் பார்த்தீங்க. ஸோ அதை வந்து தனிமைப்படுத்தி அதை வந்து ஒரு ஷெல்டரில் வைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் எதிர்ப்புகள், இன்னொரு பக்கம் வந்து ஆதரவு, இது மாதிரி வந்து ரெண்டுமே இருக்குது. இதில் வந்து யார் யார் எப்படி பார்க்குறா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதில் ரொம்ப முக்கியமாக ஸோ தெருநாய்களை ரொம்ப டேக் Care பண்ணிக்கிறதா இருக்கட்டும் சரி, இல்லை அதை Dogs ரொம்ப அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கிறதா இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் social welfare, so animal social welfare ஆக்டிவிட்டிஸ்டாக இருக்காங்க. ஜனனி நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஹாய் ஜனனி, எப்படி இருக்கீங்க?
ஹாய், ஹலோ, நல்லா இருக்கேன்.
ஓகே, ஸோ இப்போ வந்து இந்த சுப்ரீம் Court சொன்ன ஒரு விஷயம், நடந்துட்டு இருக்க விஷயம், இது என்ன அப்படிங்கிறத நம்ம மக்களுக்கு சொல்லுங்கள்.
இப்போது சுப்ரீம் Court ஜட்ஜஸ் ரெண்டு பேர் வந்து சோமோட்டோ சோமோட்டோன்னா யாருமே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலை.
ம்.
சுப்ரீம் Court ஜட்ஜே வந்து அவரே நியூஸ் பேப்பரில் ஒரு நியூஸை படித்து, அது என்ன நியூஸ்னால் ஒரு குழந்தை வந்து ரேபீஸ் வந்து இறந்து போச்சு அப்படின்ற ஒரு நியூஸை படித்து அவரே வந்து இதை ஒரு ரெண்டு ஜட்ஜை சேர்ந்து இந்த Judgment பாஸ் பண்ணியிருக்காங்க. என்ன ஜட்ஜ்மெண்ட்னா, டெல்லியில் இருக்க எல்லா தெருநாய்களையும் வந்து கருத்தடை பண்ணி திரும்ப ரிலீஸ் பண்ணாமல் கருத்தடை பண்ணி எல்லாத்தையும் ஷெல்டரில் போடணும் அப்படின்றது தான் இப்போ வந்து Order பாஸ் பண்ணியிருக்காங்க. அது பாஸ் பண்ணி நாங்கள் திரும்பவும் பெட்டிஷன் ஃபைல் பண்ணி திரும்பவும் த்ரீ ஜட்ஜஸ் அதை வந்து ரிவ்யூ பண்ணிவிட்டு இப்போ அந்த அந்த Order வந்து ஃபுல்லாக பாஸ் பண்ணலை, ஹோல்டில் தான் இருக்குது. இன்னும் வந்து ஸ்டே ஆர்டரும் வாங்கலை, இந்த ஆர்டரும் ஜட்ஜ்மெண்ட்டும் பாஸ் பண்ணல, ஹோல்டில் இருக்குது. ஸோ இதுதான் வந்து சுப்ரீம் Court பாஸ் பண்ணியிருக்க Order.
ஓகே. ஸோ இந்த Order வந்து பாஸ் பண்ணதுக்கு வந்து இப்போ நிறைய, அதாவது குழந்தைகளுக்கு ரேபிஸ் வந்தது அப்படின்ற ஒரு சில நியூஸஸ் வச்சு அவங்க சொல்கிறாங்க. இந்த நிறைய வீடியோஸ் நம்ம வந்து பார்க்குறோம். ஒரு சில Dogs வந்து அட்டாக் பண்ணுறது, இந்த மாதிரியான ஐ மீன் இப்போ இருக்கக்கூடிய வைரலாக போயிட்டு இருக்கக்கூடிய நிறைய வீடியோஸ் அதோட சிமிலராக சிங்க் ஆகி அந்த கேஸோட இருக்குது இல்லையா? ஸோ அதுதான் வந்து சுச்சுவேஷன். இவங்க இந்த Judgment அப்படிங்கிறது கரெக்டுன்னு நினைக்கிறீங்களா இல்லை தப்புன்னு நினைக்கிறீங்களா உங்களுடைய பாயிண்ட் ஆஃப்?
ஸோ வந்து அந்த News பேப்பரில் ஃபஸ்ட்டு போட்டிருந்த நியூஸே வந்து போயின்ட்டு வந்து ப்ரூவ் பண்ணிட்டாங்க.
ம்.
அது வந்து டாக்டர்ஸாக இருக்கட்டும், இல்லை அந்த குழந்தையோட பேரண்ட்ஸுமே வந்து அது வந்து ரேபீஸ் கடினால அந்த குழந்தை சாகலை, மெனிஞ்சி மெனிஞ்சிட்டிஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பிரெயினில் இருக்க ஒரு இஷ்யூனால தான் குழந்தை இறந்துருச்சுன்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க.
ஓகே. ம்.
பட் அது இருந்தாலும் இல்லைனாலும் ரேபீஸுங்கிறது வந்து ஒரு டெட்லியான ஒரு இஷ்யூ தான் and it is a problem.
ம்.
But ஆனால் அதுக்கு வந்து இந்த சுப்ரீம் Court பாஸ் பண்ணியிருக்க Judgment வந்து சொல்யூஷன் கொடுக்க போதான்ட்டு பார்த்தா கிடையாது.
ம்.
லாங் டேர்ம் சொல்யூஷனும் கிடையாது, ஷார்ட் டேர்ம் சொல்யூஷனும் கிடையாது. Because இந்த Judgment படி அங்கே டெல்லியில் இருக்க எல்லா நாய்களையும் வந்து ஷெல்டரில் போடணும்னு சொல்லியிருக்காங்க. டெல்லியில் வந்து இப்போதைக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல எடுத்த சர்வே படி பார்த்தா சுமார் five lakhs to ten lakhs dogs இருக்குது. ஷெல்டர்ஸ், கவர்மெண்ட் ரன் ஷெல்டர்ஸ்ன்னு பார்த்தா எதுவுமே கிடையாது. என்ஜிஓஸ் ரன் ஷெல்டர் வேணால் இருக்குது. அப்படி வந்து ஷெல்டரில் போடணும்னு பார்த்தாலுமே ஒரு எயிட் லேக்ஸ் டாக்ஸ்ன்னு கூட நீங்கள் வச்சுக்கோங்க.
ம்.
ஷெல்டரில் போடுறதுக்கு we need at least ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஷெல்டர்ஸ். அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ஷெல்டர்ஸ் எங்கே இருக்குது?
ம்ஹ்ம். ம்.
எப்போ அதை கட்ட போகிறாங்க? அதை கட்டுறதுக்கு லேண்ட் எங்கே? ரிசோர்ஸஸ் எங்கே? பட்ஜெட் என்ன? சரி, பட்ஜெட் வந்து நீங்கள் பில்டிங் கட்டுறதுக்கு இல்லை வந்து டாக்டர்ஸுக்கு இல்லை லேண்ட் இதெல்லாம் கூட விட்டுருங்க. பேசிக்கான விஷயம் ஒரு ஃபுட்டுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அந்த ஒரு எட்டு லட்சம் பத்து லட்சம் நாயை வந்து நீங்கள் கொண்டு போய் அந்த ஒரு ஐநூறு அறுநூறு ஷெல்டரில் போடுறீங்கன்னா அதுக்கு வந்து ஃபுட்டு ஒரு நாளைக்கு ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபான்னு கூட வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த ஃபுட்டுக்கு மட்டுமே ஒரு ஒரு வருஷத்துக்கு ஆயிரம் கோடி செலவாகும்.
ம். ம். ம்.
அந்த ஆயிரம் கோடி அந்த நாய்ங்களை பாதுகாக்கிறதுக்கு இல்லை வந்து அதுங்களுக்கு சாப்பாடு போடுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணணுமா, இல்லை வந்து நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு எஃபெக்டிவான வழி இருக்குது கருத்தடை வேக்சினேஷன், அதுக்கு அந்த பட்ஜெட்டை செலவு பண்ணணுமா, இல்லை நம்ம நாட்டில் வந்து ப்ரெஸ்ஸிங்கான வேறு ப்ரெஸ்ஸிங்கான இஷ்யூஸ் இம்பார்ட்டண்ட்டான இஷ்யூஸ் வேறு எதுவுமே கிடையாதா?
ம்.
இந்த இந்த நாய்ங்க தான் ஃபஸ்ட்டு விஷயமா? நாங்கள் இப்பயும் வந்து இந்த நாய்ங்களோட இஷ்யூ இஷ்யூ வந்து இம்பார்ட்டன்ட் சொல்லவே இல்லை. அது வந்து ப்ராப்ளம் கிடையாது, இல்லை ரேபீஸ் இல்லவே இல்லை, இல்லை வந்து நாய்ங்க கடிக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லவே இல்லை. சயின்டிஃபிக்காக ப்ரூவன் வே இன்னொன்று ஒன்று இருக்குது. நீங்கள் அதையே இத்தனை வருஷமாக ஃபாலோ பண்ணாமல் தான் இந்த இந்த ப்ராப்ளம் வந்து இவ்வளோ பெருசாக பூதாங்கரமாக ஆயிருக்கு. நீங்கள் அதையே ஒழுங்காக பண்ணாமல் இப்போ புதுசாக வந்து ஷெல்டர்ஸில் போட போகிறோம், இல்லை அதுக்கு வந்து நாங்கள் வந்து பட்ஜெட்டை செலவு பண்ண போகிறோன்றது வந்து எந்த விதத்தில் வந்து இது யாருக்கு ஹெல்ப் ஆக போகுதுன்றது தெரியல. இது நாய்ங்களுக்கும் ஹெல்ப் ஆக போகிறதில்ல, ஹியூமன்ஸ்க்கும் ஹெல்ப் ஆக போகிறதில்ல.
I think yes, correct தான் நீங்கள் சொன்னது. In in even adding value to your point, அது ஒரு ஒரு I think ஒரு ஹீனியஸான ஒரு விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு அனிமலை பொறுத்த வரைக்கும், டாகை பொறுத்த வரைக்கும் அதுக்கு அஞ்சறிவு தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து அதை ஒரு டக்குன்னு ஒரு என்விரான்மெண்ட் மாற்றப்படுது, அதுக்கான ப்ராப்பரான ஒரு பேக்கப் இல்லை அப்படின்ற பட்சத்தில் என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்போது என்ன அவங்க வந்து சொல்கிறாங்கன்னா, இந்த நாய்ங்களெல்லாம் பிடிக்க போகிறோன்னு சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் அங்கேயே ஃபெயில்.
ம்.
நாய்ங்களை பிடிக்க முடியாது.
ம்.
அந்த எட்டு லட்சம் நாயோ பத்து லட்சம் நாயோ பிடிக்க முடியாது.
ம்.
அப்படி பிடிக்க முடிஞ்சிருந்தா கவர்மெண்ட் இந்நேரத்துக்கு பிடிச்சி வேக்சினேஷன் போட்டிருக்கணும். சரி, கவர்மெண்ட் விடுங்க, நாங்கெல்லாம் ஃபீல்டில் உட்காந்து வாரம் வாரம் உட்காந்து ஏபிசிக்கு நாய்ங்களை பிடிச்சிட்டு இருக்கோம். எல்லா நாய்ங்களையும் பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட இருக்க ரிசோர்ஸஸ்க்கு அப்படி அந்த மாதிரி நாய்ங்களை பிடிக்க ஆரம்பித்தாலும் வீக்ஸ் இல்லை, மந்த்ஸ் இல்லை, வருஷ கணக்கில் போகும். இது ஒரு ஆன்கோயிங் எஃபெக்டாக போயிட்டே தான் இருக்குமே தவிர இதனால் வந்து எந்த ஒரு வி விஷயமும் மாற போகிறதில்ல. ரேபீஸ் கடியோ இல்லை வந்து இந்த நாய்ங்க கடியோ இல்லை இந்த அக்ரெஷனோ எதுவுமே குறைய போகிறதில்ல, அதிகமாக தான் ஆகும்.
ஓகே.
இப்போது ஃபார் இன்ஸ்டன்ஸ் நான் சொல்கிறேனே, இப்போ வந்து நீங்கள் நீங்கள் உங்களுக்கு இந்த ஒரு நாய் வந்து ஒரு ஏரியாவில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த ஏரியாவில் இருக்க அந்த நாயை எடுத்துட்டு அப்படியே விட்டால் அந்த ஏரியாவில் வேற நாயே வராதுன்னு நினைக்கிறீங்களா?
அப்படிதான் இவங்க நினைக்கிறாங்களா?
அது கிடையாது. அப்படிதான் நினைக்கிறாங்க.
ம். ம்.
ஜென்ரல் பப்ளிக் என்ன நினைக்கிறாங்கன்னா, எங்கள் குழந்தைய வந்து கடிச்சிருச்சு, நீ வந்து பதில் சொல்லுவியா?
ம். கரெக்ட்.
இது இது நியாயமான கோவம். இப்போ எங்கள் வீட்டில் ஒரு குழந்தைய கடிச்சாலும் எனக்குமே கோவம் வரும்.
ம்.
ஆனால் அந்த கோவத்தை நம்ம எங்கே காட்டணும்? அந்த நாய் மேலே காட்டணுமா?
ம்.
இல்லை வந்து இத்தனை வருஷமா இந்த கவர்மெண்ட் வந்து அந்த நாயோட இனப்பெருக்கத்தை கண்ட்ரோல் பண்ணாமல் தடுப்பூசி போடாமல் இருந்து அந்த கவர்மெண்ட் மேலே காமிக்கணுமா?
ஓகே. ஸோ எஸ், நீங்கள் சொல்கிற ஒரு விஷயம் கரெக்டான பாயிண்ட். ஏன்னா இப்போது நம்ம தமிழ்நாட்டில் ரொம்ப வருஷமாக ரேபிஸ் வராமல் இருக்கிறதுக்கு நிறைய வந்து அந்த ஏபிசி கருத்தரிப்பு பண்ணாங்க. திருப்பி அதே இடத்துல கொண்டு போய் அந்த நாய்களை விட்டுருவாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதை மாதிரி தான் நாங்களும் பார்த்துருக்கோம் ஏரியாஸில். அந்த அளவுக்கு அந்த Dogs கிட்ட அந்த அக்ரஸன்ஸ் வந்து கிடையாது, அப்படி இல்லை. ஸோ வேறு சில மாநிலங்களில் நம்ம பார்க்கும்போது டாக்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அக்ரெஷன் இருக்குது. ஸோ அவங்களுக்கு அந்த டாகுக்கு எஸ்பெஷலாக அந்த ட்ரீட்மெண்ட்டோ பண்ணுறது இல்லைன்னு நினைக்கிறேன். இல்லைனா அதை Abuse பண்ணியிருப்பாங்களா? எதனால் அது அந்த அளவுக்கு அது வந்து ஃபியூரியஸாக இருக்குது?
ரெண்டு விஷயம். ஒன்று வந்து மோஸ்ட்டாக கடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபீமேல் Dogs. ஃபீமேல் Dogs ஏன் கடிக்கும்னா குட்டி போட்டிருக்கும், குட்டியை காப்பாற்றுறதுக்கு கடிக்கும். பைட்ஸ் நீங்கள் வந்து சர்வே படி எடுத்து பார்த்தாலுமே வந்து ஃபீமேல் Dogs தான் அதிகமாக கடிக்கும். ஏன்னா குட்டி போடுறத அந்த குட்டியை காப்பாற்றுறதுக்காக கடிக்கும்.
ம்.
இப்போ நாங்கள் இந்த கருத்தடை பண்ணிட்டோம்னா அந்த ஃபீமேல் வந்து குட்டியே போட போகிறதில்ல, அது ஏன் கடிக்கணும்?
ம்.
அங்கேயே அக்ரெஷன் ஸ்டாப். இன்னொன்று மேல் Dogs எதுக்கு கடிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு வந்து அந்த ஒரு ஃபீமேல் டாக்குக்கு வந்து ஹீட்டில் இருந்ததுன்னா மற்ற மேல் Dogs எல்லாம் சண்டை போட்டு சும்மா காம் காமிச்சிக்கிறது, ஷோ ஆஃப் பண்ணிக்கிறது. நான் வந்து அந்த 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 ஃபீமேல் டாக்ஸை நான் தான் மவுண்ட் பண்ண போகிறேன், இப்போ நான் தான் குட்டி, நான் தான் இது பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி அப்படி தான் அந்த அக்ரெஷன் வருது மேல் டாக்ஸ்க்கு.
ம். ம்.
மேல் டாக்ஸுக்கும் நீங்கள் வந்து ஏபிசி பண்ணிட்டீங்கன்னா சுத்தமாக அக்ரெஷன் இருக்கவே இருக்காது. இதையும் தாண்டி அந்த வண்டியை துரத்துறது அதெல்லாம் வந்து இருக்க தான் செய்யுது. அது இல்லைன்ட்டு சொல்ல முடியாது.
ம்.
அது வந்து புதுசாக யாராவது ஏரியாவில் வந்தாலோ இல்லை வந்து ஃபாஸ்ட்டாக போனாலோ நாய்ங்க வந்து துரத்த தான் செய்யுது.
ம்.
பட் அது அக்ரெஷன் கிடையாது. It doesn't have anything to do with aggression.
Correct.
But அது வந்து ஐசோலேட்டட் கேசஸ் தான்.
ம்.
நாட் எல்லா டாக்ஸுமே துரத்தும்னு கிடையாது.
ம்ஹ்ம்.
ஒரு சில நாய்கள்.
ஓகே. ஏன்னா இப்போ ரொம்ப பயப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு குழந்தை இருக்குன்னா, அந்த குழந்தைய வந்து கடிச்சிருது, அட்டாக் பண்ணிருது, அண்ட் ரொம்ப ஃபியூரியஸா அட்டாக் பண்ணுது அப்படின்ற ஒரு விஷயம் பயப்படுறாங்க. ஸோ அப்போ நம்ம தெருவில் கூட்டிகிட்டு போகும்போது நம்ம வந்து ஃப்ரீயாக கூட்டிகிட்டு போக முடியலையேன்ற ஒரு பயம் இருக்குது.
இது உண்மைதான், இது பொய் கிடையாது.
இப்போ இதுக்கு நம்ம வந்து என்ன பண்ண முடியும்?
இதுக்குமே நான் சொல்கிறேங்க, நீங்கள் வந்து அந்த நாயை ஒழுங்காக பார்த்துக்கிட்டா, நீங்கள் ஒழுங்காக பார்த்துக்கணுன்னு கூட அவசியம் கிடையாது. இந்த கருத்தடை, இந்த வேக்சினேஷன் பண்ணிட்டாலே வந்து அக்ரெஷன் குறைஞ்சிடும். அதையும் தாண்டி அக்ரெஷன் ஏன் இருக்கும்னா, பசி, சாப்பாடு கிடையாது. அதுங்களுக்கு சுத்தமாக சாப்பாடே கிடையாது. இப்போ இருக்கிற பாப்புலேஷனுக்கு இப்போ நான் எங்களை மாதிரி ஆளுங்க சாப்பாடே போட்டாலுமே எத்தனை நாய்ங்களுக்கு நாங்கள் சாப்பாடு போட முடியும்?
சரி, இதே தான் வந்து கொஸ்டின் கேட்பாங்க. நான் அவங்க கேட்குறத உங்ககிட்ட கேட்குறேன்.
ம் ம்
ஸோ இங்கே நம்ம India மாதிரி கண்ட்ரியில் பாப்புலேஷனில் நம்ம மனுஷங்களுக்கே சாப்பாடு கிடையாது, நீங்கள் நாயை பற்றி பேசுகிறீங்கன்னு சொல்லுவாங்க.
ம் ம் கரெக்டு.
ஸோ இதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
Population control, அதுதான் நான் சொல்கிறேன்.
ம்.
எங்கள் மனுஷங்களுக்கு இல்லை சார், மனுஷங்களுக்கு பண்ண முடிஞ்சால் ரொம்ப நல்லா இருக்கும், அது பண்ண முடியல.
மனுஷங்கள் <laughs> யா இல்லை கேட்குறேன். Because அவங்க பாப்புலேஷன் கண்ட்ரோல் போது இருக்கிற நாய்க்கு நான் ஏன் அது நீங்கள் சாப்பாடு சாப்பாடு போட்டு வளர்க்குற அளவுக்கு நம்ம இருக்கோமா சொசைட்டி? ஸோ கவர்மெண்ட் தான் கூப்பிட்டு போய் வச்சு வளர்க்குறதா சொல்கிறாங்களே.
சாப்பாடு போட்டு நம்ம வளர்க்க போகிறது இல்லை.
ம்.
நாங்கள் வந்து Animal Welfare பீப்புளாக இருந்தாலுமே நாங்களும் வந்து டாக் பாப்புலேஷன் கண்ட்ரோல் பண்ணணும்னு தான் பேசிகிட்டு இருக்கோம். இல்லை நாய்க்கு வந்து நீங்கள் பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆகிட்டே போட்டோம், அதுங்க இருக்கும் நீங்களும் இருக்கணும் அப்படின்னு நாங்கள் பேசுறது கிடையாது. இல்லை, நாங்களும் பாப்புலேஷன் கண்ட்ரோல் பண்ணுங்கன்னு தான் பேசிகிட்டு இருக்கோம். பாப்புலேஷன் கண்ட்ரோல் பண்ணாலே அந்த நாய் ஒரு ஒரு Street டாக் வந்து எத்தனை வருஷம் உயிரோட இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஒரு பத்து வருஷம்.
வாய்ப்பே கிடையாது. பத்து வருஷம்லாம் ரொம்ப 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 ஜாஸ்தி. பத்து வருஷம்லாம் இருக்கிறது ரொம்ப ஐசோலேட்டட் கேசஸ். அது வந்து ஒரு ஒரு நாய் வந்து ஒரு ஆறு குட்டி போடுதுன்னா அந்த ஆறு குட்டியில் ஒன்று கூட பிழைக்காது.
ம்.
ஸோ நீங்கள் இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம பெட் Dogs மாதிரியெல்லாம் கிடையாது. ஒரு ஃபைவ் இயர்ஸ் சிக்ஸ் இயர்ஸ்ன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், அதுக்கு மேலே இருக்காது. இப்போ நம்ம இருக்க டாக்ஸுக்கு எல்லாமே ஏபிசி பண்ண ஆரம்பிச்சோன்னா we can control this. இந்த இன்னும் இன்னும் ஒரு ஃபியூ இயர்ஸில் we can control the population.
எனக்கு என்ன எனக்கு டவுட் என்ன இருக்குன்னா, இப்போ நம்ம அந்த டாக்ஸை வந்து இப்போ ஷெல்டர் பண்ணணும்னு சொல்லி முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா எல்லா ஸ்டேட்ஸும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணுமா?
இல்லை, இப்போதைக்கு வந்து சுப்ரீம் Court வந்து டெல்லியில் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க.
ம்.
குஜராத்தில் வந்து ஃபாலோ பண்ணுறதா வந்து குஜராத் ஹைகோர்ட்டில் சொல்லியிருக்காங்க.
ம்.
இப்போ ம மதுரை பெஞ்ச்லேயும் வந்து அதே வந்து ஓரலாக சொல்லியிருக்காங்க. அதுவும் வந்து ஒரு அஃபீஷியல் கன்ஃபர்மேஷனாக வரல. ஏன்னா வந்து இந்த இந்த டாக் பைட்ஸுங்கிறது வந்து எல்லா இடத்துலையுமே இருக்கிற பிரச்சனை.
ம்.
இந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு தெரியாமல் நிறையா கேசஸ் அப்படியே இருந்திருக்கு. இப்போ இந்த சுப்ரீம் Court வந்து இதை இதை சொல்கிறதுனால ஓகே நம்ம அதை ஃபாலோ பண்ணிக்கலாமேன்ட்டு மற்ற ஸ்டேட்ஸில் வந்து ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுறது தான்.
இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் சுப்ரீம் Court சொல்லிட்டாங்க, நம்ம இங்கே ப்ரொடெஸ்ட் பண்ணியிருக்கோம். அதாவது சென்னையில் வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணதை பார்த்தோம். மற்ற ஒரு சில சிட்டிஸ்லேயும் வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ டாகோடைய வெல்ஃபேருக்காக.
இந்த ப்ரொடெஸ்ட் எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்க? மக்களுக்கு போதுமான அளவுக்கு Awareness போகுதா?
நாங்கள் ப்ரொட்டஸ்ட் பண்ணுறது ப்ரொட்டஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம். பட் ஆனால் ஒரு காமனர் ஒரு மக்களுக்கு பார்த்தா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்க இந்த ப்ரொட்டஸ்ட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் வந்து மனித உயிர் பெருசாக தெரியல, நாயோட உயிர் தான் பெருசாக தெரியுது, மனுஷங்களுக்கு வந்து மரியாதை இல்லை, இல்லை இவங்கெல்லாம் வந்து காரில் போகிறாங்க, ரோட்டில் நடந்து போனால் தெரியும், இல்லை உன் வீட்டு குழந்தைய கடிச்சா அவ்வளோ ஒரு ஹாரஸ்மெண்ட், அவ்வளோ ஒரு புல்லிங். ஆனால் வந்து இந்த மக்கள் என்ன புரிஞ்சுக்க மாட்றாங்கன்னா, நாங்களும் அவங்களுக்காக தான் நாங்கள் போராடிட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் வந்து நாய்ங்களுக்காக மட்டும்தான் போராடுறோம்னு நினைக்கிறாங்க. பட் அவங்களுக்கும் சேர்த்து தான். இப்போ நாங்கள் இந்த மாதிரி வந்து இந்த கருத்தடை பண்ணுறதோ இல்லை இந்த தடுப்பூசி போடுறதுனாலயோ வந்து பைட்ஸ் குறையுது, ரேபீஸ் குறையுது. அதை வந்து அவங்க பார்க்க மாட்டேங்கிறாங்க. நான் இப்போ இந்த இஷ்யூ வந்தோடனே தான் வந்து மக்களுக்கெல்லாம் அது புரியுது, ஓகே இது ஒரு பெரிய விஷயம்ன்ட்டு, இது ஒரு பெருசாக பேசப்படுது. பட் நாங்கள்லாம் வந்து ஆல்ரெடி வந்து கார்ப்பரேஷன் கூடயோ கவர்மெண்ட் கூடயோ சண்டை போட்டுக்கிட்டே தான் இருக்கோம். இந்த நாய்க்கு கருத்தடை பண்ணலை, இந்த தெருவில் இவ்வளோ நாய் இருக்குது, இதெல்லாம் நாங்கள் முன்னாடியிலேருந்தே பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ நாங்கள் வந்து நாய்க்காக மட்டும் கிடையாது, இந்த பைட்ஸும் குறையணும், ரேபீஸும் குறையணும். இந்த ரேபீஸுங்கிறது வந்து ஹியூமன்ஸ்க்கு மட்டும் பிரச்சனை கிடையாது. ஒரு நாய் வந்து ரேபீஸ் வந்துருச்சுன்னா பத்து நாளில் செத்துரும். அந்தந்த பத்து நாளில் அது வந்து எத்தனை பேரை கடிக்குது, எத்தனை நாயை கடிக்குது, எத்தனை மனுஷங்களை கடிக்குதுன்றது தான். அதை கொண்டு போய் நம்ம சாவடிக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. பத்து நாள் அதுவே செத்துரும். ஸோ அந்த ரேபீஸுன்ற பிரச்சனை வந்து மனுஷங்களுக்கும் பிரச்சனை தான், நாய்ங்களுக்கும் பிரச்சனை தான். ஸோ அதை அதை நம்ம எப்படி வந்து சால்வ் பண்ணுறது அப்படின்னு தான் யோசிக்கணுமே தவிர, அதை கொண்டு போய் நம்ம வந்து ஷெல்டரில் போடுறோம் போடணுன்றது வந்து ஒரு சொல்யூஷனே கிடையாது.
இப்போ ஷெல்டரில் போட்டால் என்ன ஆகும் டாகோட கண்டிஷன்?
டாகோட கண்டிஷன் என்ன ஆகும்ன்ட்டு சொன்னால் வந்து முக்கால்வாசி மக்கள் வந்து அதை பற்றி கவலைப்பட போகிறதில்ல. கண்டிப்பாக வந்து ஆமாம்.
இருந்தாலும் அது சொல்லணும்ல நம்ம கடமை.
ஸோ ஷெல்டரில் வந்து ஃபஸ்ட்டு எல்லா நாயும் கொண்டு போய் போடுறது வந்து சாத்தியம் கிடையாது. வேற ஒரு வேற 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 ஏரியாவில் கொண்டு போய் வேற வேற ஏரியாவிலேருந்து பிடிச்சி கொண்டு போய் ஒரு இடத்துல போ போட்டால் சண்டை தானே வரும். பக்கத்து தெருவுலேருந்து ஒரு நாய் வந்தாலே எப்படி அந்த தெரு நாய்ங்கெல்லாம் எப்படி பிஹேவ் பண்ணும்? அப்படி இருக்கிற இதுவில் வந்து நீங்கள் வேற வேற ஏரியாலேருந்து கொண்டு வந்து எல்லா நாயும் ஒரு ஷெல்டரில் போட போகிறீங்க. ஷெல்டரில் போட்டு அது அது கடைசி வரைக்கும் நீங்கள் ஒரு ஆறு வருஷமோ ஏழு வருஷமோ எப்படியோ பார்த்துக்க போகிறீங்க அப்படின்னா அது வந்து ஒரு practically it's not possible. And அந்த நாய்ங்களுக்கு சாப்பாடு எப்படி, வெட் எப்படி, வெட் வெட்ஸெல்லாம் நீங்கள் வந்து அதுக்குன்ட்டு பட்ஜெட் அலோகேட் பண்ணுவீங்களா?
ம்.
இல்லை வந்து அதையும் தாண்டி இதெல்லாம் இல்லாமல் மேலே நீங்கள் ஸ்டெர்லைஸும் பண்ண போகிறீங்க, வேக்சினேட்டும் பண்ண போகிறீங்க. அது ரெண்டுத்தையும் நீங்கள் முன்னாடியிலேருந்தே ஒழுங்காக பண்ணியிருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. இவ்வளோ தூரம் நம்ம வந்து இதெல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்க ஒரு இதுவாகவே ஆகியிருக்காது. ஸோ வந்து அதையே ஒழுங்காக பண்ணாத கவர்மெண்ட்டு இதெல்லாம் ஒழுங்காக பண்ணுன்றது என்ன நிச்சயம்? அதெல்லாம் பண்ணும் நீங்கள் நினைக்கிறீங்களா?
ஓகே. ஸோ அது பேசிக்கான ஒரு விஷயங்கள். ஸோ மற்ற கண்ட்ரீஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்ண அந்த விஷயம் நீங்கள் சொன்ன விஷயத்தை தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ I think இப்போ ரீசெண்டாக பூட்டான் வந்து அவங்க கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் இயர்ஸ் வந்து ட்ரை பண்ணி ஏபிசி பண்ணி அதுக்கப்புறம் வந்து ரேபிஸ் ரேட்டெல்லாம் ரொம்ப குறைச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இது ஒரு லாங் டேர்ம் பிளானாக வந்து அதை பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கும். ஸோ அப்போ வந்து இந்த மாதிரியான இந்த ஃபேட்டல் நடக்கிற விஷயங்களை தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது நினைக்கிறேன். அண்ட் இன்னொரு கொஷின் பார்த்தீங்கன்னா, இப்போது வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய்கள், ஸோ இது வந்து வெளியில் போய் கடிச்சிருது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ராட்வைலரோ இல்லைனா பிட்புல்லோ இதெல்லாம் வந்து அட்டாக் பண்ணுது அப்படின்ற ஒரு சில நியூஸஸ்லாம் பார்க்குறோம். ஸோ இதை எப்படி நம்ம மெயின்டைன் பண்ணுறது, இதை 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 மேனேஜ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறது? ஏற்கனவே சில இதை வந்து தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி டாக்ஸை வந்து தடை விதிக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. எல்லா இடத்துலையும் இந்த Dogs இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏரியாவுக்கு ஒரு ராட்வெல்லர் இருக்கிறது ஒரு பெரிய ஒரு ஒரு விஷயமா இருக்கும். இப்போ ஸ்ட்ரீட்டுக்கு ஒன்று இருக்குது, ஸ்ட்ரீட்டுக்கு ஒரு பிட்புல் இருக்குது, எல்லாருமே அதை வளர்க்குறாங்க. இதை இதை தடுக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
ஃபஸ்ட்டு கவர்மெண்ட் வந்து they should be they should bring stricter laws, animal laws. Accountability இருக்க மாட்டேங்குது. நிறைய பேருக்கு வந்து ஒரு அது வந்து ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பிள் ஆயிருது, வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு மெயின்டைன் பண்ணுறது கிடையாது. மெயின்டைன் பண்ணாமல் ஒரு ரூம்குள்ளே போட்டு அடைச்சிடுறது. அதுக்கு தேவையான எக்ஸசைஸ், அதுக்கு தேவையான சாப்பாடு இல்லை. அந்த நாய்க்குமே வந்து அக்ரெஷன் வரும். தெரு நாயின்னு இல்லை, வீட்டில் வளர்க்குற நாய்க்குமே அக்ரெஷன் வரும். அதை ஒரு ரூம்குள்ளேயே போட்டு வச்சிருந்தா அதுக்கு அக்ரெஷன் வருது. அண்ட் அதுக்குமே கருத்தடை பண்ணணுன்ட்டு யாரும் யோசிக்கிறது கிடையாது. ஸோ எல்லாருக்குமே அந்த அந்த ஒரு ப்ரீடு ஒரு இதுவும் இருக்குது. தெருநாய்னா தெருநாய் தானே, ப்ரீடுனா ஓகே, தெருநாய் எதுக்கு நம்ம வீட்டில் கொண்டு வந்து வளர்க்கணும்?
ம்.
நான் வந்து ஒரு ராட்வைலர் வச்சுருக்கேன், இல்லை நான் ஒரு ஜெர்மன் ஷெப்பர்ட் வச்சுருக்கேன், இல்லை நான் ஒரு டாபர்மேன் வச்சுருக்கேன்னா அது ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பிள் ஆயிருது. ஆல்ரெடி வந்து பேன் ப்ரீட்ஸ்ன்னு வந்து கொண்டு வந்திருந்தாங்க. I திங்க் ஒன் இயர் ஆயிடுச்சு டிஎன்ஏடபிள்யூபி.
ம்.
பட் அது வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்களான்றது வந்து தெரியலை எனக்கு. ஏன்னா இன்னும் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், நிறையா நாய்கள் வளர்க்குது.
ம்.
இந்த குளிர் பிரதேசத்தில் இருக்க வேண்டிய நாய்ங்களெல்லாம் வந்து இங்கே கொண்டு வந்து வச்சு, இந்த ஹஸ்கீஸ் எல்லாம் வந்து சென்னை நம்மளாலேயே இருக்க முடியல.
ம்.
சென்னையிலே பிறந்து வளர்ந்த நம்மளாலேயே சென்னை வெயில தாங்க முடியல. ஹஸ்கி மாதிரி நாய்ங்களெல்லாம் கொண்டு வந்து இங்கே வச்சு டார்ச்சர் பண்ணி அதுங்களுக்கு இந்த ஏசி கூட பத்த மாட்டேங்குது.
எஸ்.
தேவையில்லாத ஹெல்த் இஷ்யூஸ் வந்து அதுங்க வந்து ஒரு டுவெல் ஃபிஃப்டீன் இயர்ஸ் வாழ வேண்டிய ஹஸ்கீஸ்லாம் ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துல இறந்து போயிடுது.
ம்.
ஸோ அது வந்து பேன் பேன் பண்ண முடியுமான்றது எனக்கு தெரியல. பட் ஆனால் இப்போ வச்சிருக்கவங்க வந்து ப்ராப்பராக வந்து அக்கௌண்டபிலிட்டி எடுத்து உங்களால் ஒரு நாயை பார்த்துக்க முடியும், இல்லை அந்த நாய்க்கு தேவையான செலவு உங்களால் பண்ண முடியும், இல்லை அதுக்கு தேவையான எக்ஸசைஸ் உங்களால் கொடுக்க முடிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் அந்த மாதிரி ஒரு நாயெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு வாங்கணும், இல்லை வளர்க்கணும். இல்லைன்னா நம்ம நாய் இருக்கே, நம்ம தெரு நாய்க்கு என்ன இல்லை? மற்றதுக்கெல்லாம் சொல்கிறோம்ல, நம்ம நாட்டில் என்ன இல்லை, எல்லாம் வெளிநாட்டுக்கு போகிறோம், இதுக்கு மட்டும் ஏன் அது வந்து தெரிய மாட்டேங்குது? தெருநாய் தானே, தெருநாய் தானே. நான் ஒரு தெருநாய் தான் வளர்த்துட்டு இருக்கேன். நான் அதுக்கு முன்னாடி லேப் வச்சுருந்தேன். இதெல்லாம் எனக்கு தெரியறதுக்கு முன்னாடி நானும் முட்டாள்தனமாக லேப் எல்லாம் வாங்கின ஆள் தான். வாங்கிட்டு ஆனால் நான் இப்போ வளர்த்த நாய்ங்களே பார்த்தேன்னா இப்போ நான் வச்சிருக்க தெருநாய் தெருநாயின்னு சொல்கிற அவளை மாதிரி வந்து ஒரு அறிவு இருக்க மாதிரி நான் நாய் பார்த்ததே கிடையாது.
நிறைய பேர் சொல்லுவாங்களே, அந்த Street டாக்ஸ்க்கு அறிவு இருக்காது, ஒன்லி இந்த Dogs ப்ரீடட் Dogs தான் அறிவு இருக்குன்னுவாங்க.
ஐயோ இல்லைங்க, இது வந்து நான் கிடையவே கிடையாது. நான் இதை ஒத்துக்கவே மாட்டேன்.
ம்.
நானும் இதெல்லாம் நினச்சிட்டு இருந்த ஆள் தான்.
ம்.
இந்த இது மாதிரி நினச்சி தான் நானும் வந்து லேப்ரடார்ஸ் வாங்கிலாம் வளர்த்துட்டு இருந்தேன்.
ம்.
அதெல்லாம் வந்து சுத்த பொய். நான் இப்போ நான் வச்சிருக்க நாய் வந்து என்னோட நான் அவ்வளோ கமெண்ட்ஸ் எல்லாம் நாய்க்கு சொல்லி கொடுக்க முடியுமான்னு கூட எனக்கு தெரியாது. அவ்வளோ விஷயம் எல்லாமே எல்லாமே வந்து புரிஞ்சுப்பா. ஸோ அந்த அதெல்லாம் உண்மை கிடையாதுங்க.
Okay.
That's not true.
Indian dog, Indian breeds நம்ம Stray டாக்ல என்ன ஒரு ஸ்பெஷல் நினைக்கிறீங்க? ஸோ அதை வந்து நம்ம கண்டுக்கிறதே கிடையாது. இருக்கும் வந்தால் பிஸ்கெட் போடுவோம், டீ கடைக்கு வந்தால் இது போடுவோம், மற்றபடி அது தெருநாய் தானே அப்படின்னு வந்து விட்டுருவோம். நீங்கள் அது கூட ரொம்ப வருஷங்களாக இருக்கிறீங்க, அது கூட ட்ராவல் பண்ணுறீங்க, அதுக்கிட்ட இருக்க ஸ்பெஷல் என்னன்னு நினைக்கிறீங்க மற்ற ப்ரீட்ஸை கம்பேர் பண்ணும்போது?
First வந்து மற்ற நாய்களுக்கு வர மாதிரி நோயெல்லாம் வராது. ஏன்னா இது நம்ம நாட்டிலேயே பிறந்து நம்ம நம்மளோட வெதருக்கு ஏற்ற மாதிரி எவால்வ் ஆகியிருக்க நாய்கள்.
ம்.
நீங்கள் அடிக்கடி ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிற, நீங்கள் வந்து ராட்வெய்லரோ இல்லை ஹஸ்கியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டாக்டருக்கே நிறைய செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். இல்லை அவங்களுக்கு வந்து இந்த வெதர் செட் ஆகாமல் அதுக்கு நிறைய செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். ஆனால் நம்ம தெருநாய்கள் வந்து வெரி லோ மெயின்டெனன்ஸ். நீங்கள் அதுங்களுக்கு அழகாக கொஞ்சம் சாப்பாடு போடுங்க, அந்த சாப்பாடு போட்டாலே உங்களுக்கு அவ்வளோ லவ் கொடுக்கும். நீங்கள் அதுக்கு வாங்கி அவ்வளோ வந்து காசு கொடுத்து செலவு பண்ணி வேற ஒரு ப்ரீடை வாங்கி நீங்கள் பண்ணுறதுக்கு வந்து நம்ம நாயை அழகாக அடாப்ட் பண்ணிங்கன்னா நம்ம தான் நம்ம நாய்ங்களை வந்து பெருசாக பேசணும். நம்ம வந்து ஆஸ்திரேலியால இருந்தோ இல்லை வந்து எங்கேருந்தோ எடுத்துகிட்டு வந்து அந்த அந்த ப்ரீடை தான் நம்ம வந்து பெருசாக நினைக்கிறோமே தவிர நம்ம நாட்டு நாய்க்கு வந்து நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறோம்.
ஓகே. ஸோ உங்களை மாதிரி எத்தனை ஆக்டிவிட்டீஸ் வந்து சென்னையில் இருக்காங்க? நீங்கள் எவ்வளோ பேர் இருக்கீங்க கிளப்பில்?
மெம்பர்ஷிப்புன்னு கூட சொல்ல முடியாது.
ஓகே. இது எப்படி வந்து சொல்லலாம்?
இதெல்லாம் வந்து சும்மா நாங்கள் வந்து
இது வந்து ஒரு ஒரு நீங்களே ஒரு செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்ல வந்து ஒரு ஆக்டிவிட்டீஸ்டாக இருக்கீங்க இல்லையா? ஸோ உங்களை மாதிரி எத்தனை பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா ம்.
இப்போ என்னோட ஏரியாவில் வந்து நாய்ங்களுக்கு சாப்பாடு போடுற மாதிரி நான் என்ன மாதிரி இன்னும் ஒரு பத்து பேர் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ஓ, பத்து பேர் இருக்காங்களா?
நாய்ங்களுக்கு எல்லாம் வந்து ஆ நான் நாய்ங்களுக்கெல்லாம் சாப் எங்கள் ஏரியான்னு சொல்லலை, நான் ஹோல் ஆஃப் இப்போ மடிப்பாக்கம்னா மடிப்பாக்கம் அந்த மாதிரி சொல்கிறேன்.
ம். ம். ம்.
சாப்பாடு போடுறது, அதுங்களுக்கு கருத்தடை பண்ணுறது, வேக்சின் போடுறது. ஆக்சுவலி சாப்பாடு போடுறவங்களுக்கே நிறைய பேருக்கு கருத்தடை பற்றி தெரிய மாட்டேங்குது.
ம்.
இந்த கருத்தடை தடுப்பூசின்றது ஒரு விஷயங்கிறதே நிறைய பேருக்கு வந்து போய் சேர மாட்டேங்குது.
ஓகே. ஸோ அதுக்கான நபர்களும் கம்மியாக இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்சது என்னென்ன பண்ணுறீங்க Street டாக்ஸ்க்கு பொறுத்த வரைக்கும்?
கம்மியாக இருக்காங்க. நான் வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் டு ஃபார்ட்டி டாக்ஸ்க்கு சாப்பாடு டெய்லி போட்டுட்ருக்கேன்.
டெய்லியா?
டெய்லி டெய்லி நைட்டு மட்டும்தான் போடுறேன்.
ஓகே.
அதுவும் வந்து லேட் நைட் தான் போடுவேன். Because அதுக்கு வந்து தேவையில்லாத நிறைய சண்டைகள், நாய்க்கு சாப்பாடு போடுறேன், மனுஷங்களுக்கு இம்பார்ட்டன்ட் சாப்பாடு போட்டுகிட்டே இருப்பேன். திடீர்னு ஒருத்தன் சைடில் போய் நான் நாய்க்கு இவ்வளோ சாப்பாடு போடுறேன், குடிச்சிட்டு இருப்பாங்க, நாய்க்கு சாப்பாடு போடுறேன், மனுஷங்களுக்கு வந்து மரியாதை இல்லை.
ம்.
நான் என் காசை செலவு பண்ணி நான் எதையோ பண்ணிகிட்டு இருக்கேன், என்ன பண்ணிட்டு போகலான்னு விடுறது கூட கிடையாது, அதுக்குன்னு வந்து சண்டை போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி மக்களும் இருக்காங்க.
ம்.
ஸோ நான் ஒரு தேர்ட்டி ஃபைவ் டு ஃபார்ட்டி டாக்ஸ்க்கு வந்து சாப்பாடு போட்டுட்ருக்கேன். அதுங்க எல்லாத்துக்குமே கருத்தடை பண்ணியாச்சு. அதுங்களுக்கு வந்து வேக்சினேஷன் வருஷம் வருஷம் வந்து வேக்சின் போட்டுருவேன் கரெக்டாக. அது இல்லாமல் இப்போ என்னோட ஏரியா டாக்ஸ்க்கெல்லாம் வந்து ஏபிசி Animal பர்த் கண்ட்ரோல் சொல்கிறேன்ல, கருத்தடை பண்ணியாச்சுன்னு சொல்லிட்டு நான் எந்தெந்த Dogs எல்லாம் பார்க்குறேனோ, எது எதெல்லாம் ஃப்ரெண்ட்லியாக இருக்கோ அதெல்லாம் கூட்டிகிட்டு போய் கருத்தடை பண்ணி விட்டுறது.
ஓகே. இ இந்த மாதிரி உங்களை மாதிரி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களை பார்க்குறாங்க, உங்களை மாதிரி பண்ணணும், அவங்களால முடிஞ்ச உதவியை பண்ணலாம், பண்ணால் இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயான ஒரு சொசைட்டி, டாக்ஸோட சேர்ந்து வாழ்றக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் உருவாக்கும்னா, ஒருத்தவங்க முடிஞ்சதுக்கு என்ன பண்ணலாம், என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம்?
முதல் விஷயம் வந்து இப்போ உங்க உங்க தெருவுல ஒரு நாலஞ்சு நாய் இருக்குன்னா, அந்த நாலஞ்சு நாய் உங்களை எது எதெல்லாம் தொட விடுதோ அதெல்லாம் உடனே கொண்டு போய் கருத்தடை பண்ணிடுங்க. கருத்தடை பண்றது ரொம்ப ரொம்ப கம்மியா காசுக்கு பண்ற நிறைய கருத்தடை ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு, என்ஜிஓஸ் இருக்கு, நிறைய என்ஜிஓஸ் இருக்கு.
எங்கே கொண்டு போய் பண்ணணும்? ம்.
ஒன்றும் இல்லை, ஒரு ஃபீமேல் டாகுக்கு two thousand two thousand five hundred ஒரே ஒரு தடவை தான் செலவு. செலவு பண்ணிட்டீங்கன்னா அதோட வந்து அது அந்த குட்டியே போட போகிறது இல்லை. கருத்தடை பண்ணிடுங்க. அப்படியே வந்து உங்களை தொட விட முடியாத நாய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நாய்ங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடு கொடுத்தீங்கன்னா அது வந்து உங்களை தொட விட்டுரும், அதுங்களுக்கும் கூப்பிட்டு போய் பண்ணிடலாம், அவ்வளோதான்.
ஓகே.
அப்படி இல்லை, இதெல்லாம் வந்து நியாயமாக பார்த்தா கார்ப்பரேஷன் பண்ணணும், ஃப்ரீயாக பண்ணணும்.
ஓகே.
கார்ப்பரேஷன் கவர்மெண்ட் பண்ணாததுனால நம்ம இதை பண்ணிட்டு இருக்கோம்.
ம். எஸ், பட் ஆனால் வந்து அந்த கருத்தடை பண்ணுறதுனால நாய்களுக்கு எந்த சைடு எஃபெக்ட்ஸும் வராது இல்லையா?
எதுவுமே கிடையாதுங்க. நிறைய பேர் வந்து ஆஹா கிடையவே கிடையாது.
அதோட லைஃப் லைஃப் ஸ்பேன் குறையாது, அந்த மாதிரிலாம் கிடையாது. ம்.
Actually in fact life span வந்து இன்க்ரீஸ் தான் ஆகும். ந- நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, ஆம், இயற்கைக்கு எதிராக இருக்கு, நாய்ங்க பாவம் தானே. சரி, நாய்ங்க பாவம்னு நீங்கள் சொல்கிறீங்க, அப்போ நீங்கள் அந்த ஆறு குட்டியை நீங்கள் வீட்டில் கொண்டு போய் வச்சு பார்த்துப்பீங்களா? இல்லை அந்த ஆறு குட்டி வந்து பொழைக்குமான்னு உங்களுக்கு தெரியுமா? ரோட்டில் வந்து ஒரு நாய் ஆறு குட்டி போட்டுதுன்னா அந்த ஆறில் ஆறுமே செத்துரும். ஆக்சிடென்ட்டு, வண்டி ஏற்றுறது, ஏதாவது ஒரு நோய், தொற்று நோய் ஏதாவது வந்துடும், இல்லை வந்து சாப்பாடு கிடைக்காது. இருக்கிற நாய்ங்களுக்கே சாப்பாடு இல்லை. அப்போ வந்து இது இதுக்கெல்லாம் பேசுறதுக்கு மட்டும் நிறைய பேர் வருவாங்க, இயற்கைக்கு எதிராக பண்ணுறீங்க. அப்போ நம்ம பைக் ஓட்டுறது, கார் ஓட்டுறதுலாம் இயற்கையா? இல்லை இல்லை. உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா இயற்கை பார்த்துக்கிட்டோன்னு சொல்லிட்டு வீட்டிலேயே உட்காந்துப்பீங்களா? இல்லை இல்லை. இதுக்கெல்லாம் மட்டும் இயற்கை, இதெல்லாம் வந்து நம்மளுக்கு இயற்கைக்கு புறம்பா பண்ணுறோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. நான் இது வரைக்கும் வந்து எவ்வளோ டாக்ஸ்க்கு பண்ணியிருப்பேன்னு கூட எனக்கு தெரியல. வந்து ஒரு சிக்ஸ்டி Dogs பண்ணியிருப்பேனா? ஒரு நான் ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி Dogs பண்ணியிருப்பேங்க ஏபிசி. இது வரைக்கும் ஒன்றுமே ஆனது கிடையாது. எல்லாமே நல்லா இருக்காங்க. என்னோட நாய்க்குமே நான் ஏபிசி பண்ணி தான் வீட்டில் வச்சுருக்கேன். ஒன்றுமே ஆனது கிடையாது.
கடைசியாக நீங்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? அண்ட் ஒருவேளை இந்த இந்த Judgment வந்து அப்படியே இருக்க போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். So as a animal welfare ஆக்டிவிட்டீஸாக நீங்கள் வந்து என்ன அடுத்த மா அடுத்த கட்டமாக ப்ரொடெஸ்ட் பண்ணுவீங்களா, இல்லை இது எப்படி மூவ் பண்ணுவீங்க?
நான் இம்பார்ட்டண்ட்டாக ஒரு விஷயம் சொல்ல வந்தேன், அது சொல்ல மறந்துட்டேன், அதை நான் இதுவே பண்ணலை.
ம். சொல்லுங்கள் ப்ளீஸ். ம்.
ஸோ வந்து இந்த இந்த சுப்ரீம் Court பாஸ் பண்ண Judgment வந்து நாய்ங்க பாவம், நாய்ங்களுக்கும் வந்து நம்ம ஈக்குவலாக வந்து பார்த்துக்கணும், அதுங்க பாவம், அதுங்க லைஃப்ஸ் அப்படின்னு பேசுறது எல்லாத்தையும் தாண்டி இதனால் வந்து மனுஷங்களுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? இந்த இந்த நாய்ங்களெல்லாம் பிடிச்சி கொண்டு போய் நம்ம வந்து ஷெல்டரில் போட்டால் ரேபீஸ் கேஸ் குறையுமா, இல்லை பைட் கேசஸ் குறையுமான்ட்டு பார்த்தா கிடையாது, இன்க்ரீஸ் தான் ஆக போகுது. இதன் இது வந்து நான் சொல்லலை, WHO official வெப்சைட்டில் நீங்கள் போய் சும்மா வந்து இப்போ எல்லாருமே கூகுள் கூகுள்லாம் பண்ணுறாங்க, ஏஐலாம் யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து இந்த Animal Welfare இல்லை இந்த டாக் லவ்வர்ஸுக்கு எதிராக வந்து நீங்கள் இந்த ஹேட் கமெண்ட் போடாமல் நீங்கள் வந்து அந்த எனர்ஜியை வந்து கொஞ்சம் வந்து இன்ஃபர்மேஷன், ஒரு நாலேஜ் கெயின் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுங்களேன். நீங்கள் போய் சர்ச் பண்ணி இல்லை சாட் ஜிபிடியோ ஏதோ ஒன்றுத்தில் போய் எ எப்படி இந்த Stray டாக் ப்ராப்ளமை சால்வ் பண்ணலான்னு போட்டால் ஒரு சிம்பிள் இதில் அதுவே சொல்லும், வேக்சினேஷன், ஸ்டெரிலைசேஷன். இது ஏன்னா இந்த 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 நாய்ங்க எல்லாத்தையும் அட் அ டைம் பிடிக்க போகிறதில்ல, பிடிக்க முடியாது. ஸோ அப்படி இந்த Judgment பாஸ் ஆனாலுமே இது வந்து ஒரு நான் சொல்கிறேன் ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ் கூட போகும்னு வச்சுக்கோங்களேன். அப்பயுமே it's going to fail. அது கவர்மெண்ட்டுக்கு எப்போ அது புரியுமோ அப்போ வந்து இதை ஸ்டாப் பண்ண போகிறாங்க. பட் அது வரைக்கும் இந்த நாய்ங்களை பிடிக்க பிடிக்க மற்ற நாய்ங்க வேறு ஏரியாவிலேருந்து பிடிச்ச இடத்துல வந்து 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 ஆக்கியபை பண்ணிக்கோங்க. இப்போ என்னோட ஏரியாவில் வந்து ஆறு வருஷமாக நான் வந்து வேக்சின்லாம் போட்டு இந்த நாயை பார்த்துக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த நாய் பிடிக்க வந்தாங்கன்னா அந்த இந்த வெறி நாய் இல்லை அன்ஃப்ரெண்ட்லி நாய்ங்களெல்லாம் ஃபஸ்ட்டு பிடிக்க முடியாது. இந்த இப்போ என் என் என்னோட நாய்ங்களை மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் சும்மா கூப்பிட்டாலே வாலாட்டிக்கிட்டு வந்துடும். எல்லாம் வேக்சினேட்டட், எல்லாமே கருத்தடை பண்ணது.
ம்.
இதெல்லாம் பிடிச்சிட்டு போயிட்டாங்கன்னா ஆறு வருஷமாக என்னோட ஏரியாவில் ரேபீஸ் கேஸ்னு ஒன்று கிடையவே கிடையாது. இப்போ இந்த இந்த இடம்லாம் காலி ஆயிரும். காலி ஆயிடுச்சுன்னா அப்படியே காலியாகவே இருக்குமா? பக்கத்து ஏரியாவிலேருந்து நாய்ங்க வரும். நாய்ங்க வந்து அதுங்களால தான் ரேபீஸ் தொற்று ஜாஸ்தி ஆகும். இப்போ இப்போ இத்தனை வருஷமாக இங்கே வந்து என் ஏரியாவில் ரேபீஸே இல்லையானா இருந்திருக்கு. நான் என்னோட நாய்ங்க இருந்த இடத்துல வந்தது கிடையாது. ஏன்னா இதுங்க எல்லாத்துக்குமே தடுப்பூசி போடப்பட்டிருக்கு.
ம்.
ஸோ தடுப்பூசி போடாமல் ரேபீஸ் இருக்க நாய் வந்து இந்த நாய்ங்களை கடிச்சாலும் இதுங்களுக்கு ஒன்றுமே ஆக போகிறதில்ல, இதுங்களுமே தொற்றாது. ஸோ அந்த சைக்கிள் வந்து அங்கேயே கட் ஆயிடுது.
எஸ்.
உங்களுக்கு புரியுதுங்களா? இப்போ இதை இதை நீங்கள் அப்படியே எடுக்கிறீங்க, இந்த இந்த ஒரு பேலன்ஸை நீங்கள் வந்து டிஸ்டர்ப் பண்ணுறீங்கன்னா ரேபீஸ் கேஸ் அதிகமாகுமா இல்லை வந்து கம்மியாகுமா?
அதிகமாகும்.
இது காமன் நாலேஜ் இல்லை. ஸோ வந்து இந்த இந்த டாக் பைட்ஸு இந்த ரேபீஸுக்கெல்லாம் பயப்படுறவங்க வந்து ஆக்சுவலி இந்த ஜட்மெண்ட்டுக்கு எதிராக இருக்கணும். அதுவே தெரிய மாட்டேங்குது. இது உங்களுக்கு எந்த விதத்துலையுமே ஹெல்ப் பண்ண போகிறது இல்லை. நீங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் வந்து இந்த கவர்மெண்ட் வந்து ஸ்ட்ரிக்டாக வேக்சினேஷன் அண்ட் ஸ்டெரிலைசேஷன் ஃபாலோ பண்ணணும்.
ஓகே.
இது ஒன்று மட்டும்தான் வழி, வேறு there is no other solution.
S.
இப்போ வந்து இந்த டாக் பைட்ஸு, இந்த நாய்ங்க வந்து குழந்தைங்கள கடிக்கிறதெல்லாம் வைரல் ஆகிட்டுருக்கு. அது வந்து அந்த அது வைரல் ஆகிற மாதிரி இந்த Animal Abuse, இந்த நாய்ங்களை என்னென்னலாம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் வைரல் ஆக்கணும்னா இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும் ஃபேஸ்புக்காக இருக்கட்டும் யாராலையும் ஓப்பனே பண்ண முடியாது.
என்ன பண்றாங்க?
அவ்வளோ மோசமாக இருக்குங்க. ஏதோ ரெண்டு நாள் முன்னாடி சேலையூரில் வந்து ஒருத்தன் வந்து ஒரு பப்பியை ரேப் பண்ணியிருக்கான். ஒரு பப்பி இல்லாமல் ரெண்டு மூணு பப்பி கேஸ் வந்து இந்த மாதிரியெல்லாம் இருக்குது.
ம்.
இந்த மாதிரி கேசஸ் எல்லாம் வந்து எங்களால் தாங்கிக்கவே முடியாது.
ம்.
ஸோ வந்து அந்த அப்யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்து நான் இது கம்மி அது அதிகம்னு சொல்லலை, எல்லா இடத்துலையுமே இருக்குது. மனுஷங்க வந்து நாய்ங்களுக்கு பண்ணுறது இன்னும் ஜாஸ்தியாகவே இருக்குது. அதுக்குன்னு சொல்லிட்டு வந்து நம்ம டைரெக்டாக நம்ம வைலன்ஸை அப்ரோச் பண்ணக்கூடாது. சொல்யூஷன் தான் என்னன்னு பார்க்கணும். இப்போ நாங்கள் இப்படியெல்லாம் இருக்காங்கன்னு சொல்லிட்டு மனுஷங்களே எங்களால் வெறுத்துட முடியுமா? நீங்கள் நாய்ங்களே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற மாதிரி நாய்ங்களுக்கு இவ்வளோ இது பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ம மனுஷங்களே வெறுத்துட முடியுமா? முடியாதுல்ல. சொல்யூஷன் தானே கண்டுபிடிக்கணும். ஸோ அதுக்கு இது இதுக்கு வந்து சொல்யூஷன் தான் பார்க்கணும். நீங்கள் வந்து அந்த ஒரு சில பைட் கேசஸ் அந்த ரேபீஸை வச்சு மொத்த இந்த இந்த தெருநாய்க்களே இருக்கக்கூடாது அப்படின்ட்டு ஒரு இது எடுக்கிறது வந்து எந்த விதத்துலையுமே வந்து நியாயமாக தெரியலை.
ஸோ நாய்களுக்கு அந்த அஞ்சறிவு தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் வந்து அது நம்ம மேலே இருக்கக்கூடிய அன்பு அது எல்லாத்தையும் வந்து நம்மக்கிட்ட அன்கண்டிஷ்னலாக வெளிப்படுத்தும். அதை வந்து நம்ம நிறைய இடத்துல பார்த்துருந்துருப்போம். எஸ், அப் அஃப்கோர்ஸ் சொசைட்டியில் பொறுத்த வரைக்கும் டொமஸ்டிக்காக நாயும் மனிதர்களும் எல்லாம் வந்து ஒன்றா இருக்கிறதுக்கான அந்த அந்த ஒரு ஸ்ட்ரக்சரில் தான் இருக்கப்பட்டுச்சு. ஸோ அதை
இல்ல, சின்ன வயசுலேருந்தே குழந்தைங்களுக்குலாம் ஐயோ அந்த நாய்கிட்ட போகாத, நாய் கடிச்சிரும் நாய் கடிச்சிரும் நாய் கடிச்சிரும்னு பயம்புறுத்தி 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 வளர்த்து, அம்மா அப்பா இருக்கும்போது அந்த குழந்தை அப்படி இருக்கும். அம்மா அப்பா இல்லாதப்போ என்ன பண்ணும், அந்த நாயை வந்து க கல் எடுத்து அடிக்க பார்க்கும், கொம்பு வச்சு அடிக்கும்.
ஓகே,
இதெல்லாம் தான் வந்து அப்படியே ரிவர்ஸாக வந்து அந்த நாய் ஆம், அ, இதை இது பார்த்து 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 பொறுத்து ஒரு நாள் வந்து அதோட டிஃபென்ஸுக்கு அது பண்ணுறது வந்து அதே குழந்தைகிட்ட காட்டுமான்றது அதுக்கு தெரியாது. அது நீங்கள் சொன்ன மாதிரி அஞ்சு அஞ்சு அறிவு தான் அதுக்கு இருக்குது. அது வந்து ஓகே இவங்கெல்லாம் நம்மளை அடிக்கிறாங்க, நம்ம இவங்ககிட்ட கேர்ஃபுல்லாக இருக்கோன்ட்டு அதுங்க வந்து கேர்ஃபுல்லாக இருக்க ட்ரை பண்ணி அது வேற மாதிரி வந்துடுது.
எஸ். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க அவங்களால என்ன ஹெல்ப் பண்ண முடியும் இந்த சொசைட்டிக்கு ரெகார்டிங் இந்த அனிமல்ஸ், பெட்ஸ் இதெல்லாம் பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறத நிச்சயமாக ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இவ்வளோ தூரம் வந்து எங்களுக்காக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you so much.
Thank you.